தாழ் பணிந்தே நானுமே.
டைம் கீழே இருக்குதா? டைம் பார்க்கல.
என் ராசு குட்டிடி நீ.
அப்படியா?
அம்மா
ஏ செல்லா,
எங்கே போச்சா? கொஞ்ச நேரம் நின்று.
தாயே உந்தன் பாதமே தாழ் பணிந்தே நானுமே ஜெயனிதோ போற்றினே சிந்தை மகிழ்ந்தே.
டேய் பாருடா புள்ள என்ன எப்படி இருக்கணும்டா.
கூப்பிட வேண்டியதானேக்கா? கூப்பிட வேண்டியதானே? நான் எங்கே இப்போ ஏற்றிட்டேன். இதெல்லாம் முக்கியமான இடமே.
ஜெயனிதோ போற்றினே சிந்தை மகிழ்ந்தே.
போற்றினேன் சிந்தை மகிழ்ந்தேற்றினேன்.
ஜெயனிதோ போற்றினே சிந்தை மகிழ்ந்தே. அம்மா என் தாயே.
அடி அரும்பு செல்லம், இது என் சிட்டு, இது என் பட்டு, இது என் ராஜா.
அம்மா அம்மா, உங்களுடைய பாதார விந்தாமதை நான் ஆதாரமாக அணுகிறேன் அம்மா.
என் ராஜா, என் பாதார விந்தத்தை டே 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 தேவாங்க டே அவன் தேவாங்க இறந்து விட்டான்.
அம்மா என்ன அம்மா?
ஆனால்
அம்மா
உன் அழகிற்கு எதுவும் நிகர் கிடையாது.
ஆகட்டும் அம்மா.
என் பாதார விந்தத்தை பணிந்தது போலே இந்த மாதா மனம் எப்படி மகிழ்கிறதோ.
ஆ எப்படி அம்மா?
ஓ
இன்னைக்கு விட இந்த கம்பராஜபுரத்துல பாத்திரம் புள்ளாவ.
என்ன பாச்சா? என் மனம் போல 1000 வருஷம் வாழடி செல்லம்.
நானம்மா? அம்மா
என்ன தெரியும் மகனே, போற்றி செய்த மைந்தனே ஏற்றிக்கொண்டேன் உந்தனை, நாற்றிசையும் உந்தனை நாடி தேடி நான் போற்றி செய்த மைந்தனே ஏற்றிக்கொண்டேன் உந்தனை, நாற்றி செய்யும் உந்தனை நாடி தேடி நான் தானே.
அம்மா
நாடி தேடி வந்தேன். மாயனே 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 மகனே,
அம்மா.
இந்த உலகத்திலே
ஆ
போற்றி செய்த மைந்தனாக விளங்குகின்றாய்.
ஆமாம் அம்மா.
நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன்? ஒவ்வொரு வீதியா போய் உன்னை தேடிட்டு வந்தேன்.
என்னையம்மா
என் குழந்தையை காணுமே, என் செல்வத்தை காணுமே, என் லட்டுக்குட்டியை காணுமே, என் ஜக்கால்த்தையும் வாய் தந்தாங்க.
சார்ஜ் கம்மியாகுது.
ஒத்தி மட்டும் வாய் தந்தாரப்பா.
யாருமா? பட்டு என்னம்மா?
அப்படி நாற்றி செய்ய உன்னை தேடி
தேடி வந்தீர்களா?
வரண்டாரா.
தேடி வந்தீர்களாம்மா என்னை? என்னையா அம்மா
ஆமாடி செல்லக்குட்டி பட்டு
தேடி வந்த அன்னையே.
மகனே.
போட்டாங்களா?
அம்மா திடம் பெற என் முன்னையே.
என்னம்மா? யாடி யாடி என்ன ஆச்சு? யார் மாச்சது உன்ன?
அம்மா
யார் மாச்சது உன்ன? யார் மாச்சது?
அரே
கல்லுக்காலில் ஆசான் அடித்தாரா?
இல்ல
குழந்தைகள் அடித்தத? பிள்ளைகள் அடித்தார்களே?
இல்லையம்மா,
எதையோ பார்த்து பயந்துட்டியா?
டேய், ஒயின் சாப்பிட பேக்ல ஏதாவது தரலையாடா?
நீ அழாதடி, நீ அழாதம்மா, நீ அழாத. என்னாச்சு?
தேடி வந்த அன்னையே திடம் பெற முன்னையே
என் ராஜா எதுக்கு அழுகிறார் தெரியுமா?
வாழ மனம் நொந்திட வையகம் போகந்திட.
ஐயோ, என்னடா ஆச்சு?
அம்மா
எதுக்கு அழுகிறார் தெரியுமா?
நான் வாழ மனம் நொந்திட வையகம் புகழ்ந்திட. அம்மா அம்மா
என்னடா ஆச்சு?
என்னை தேடி வந்தீர்களே அம்மா.
ஆமா.
என்னை தேடி வந்தாலும் இந்த உலகில் வாழ எனக்கு மனது
ஐயோ
அம்மா அம்மா
உள்மன நோகவில்லையடா ராஜா, நீ வரவில்லை என்று அன்னை மனதரடா வந்தது. மனமேனக்கு நொல்வி மனமே எனக்கு நொந்திட மகனை என்ன செய்திட உனது தந்தை வந்தாரா உற்ற செய்தி சொன்னாரா?
உனது தந்தை வந்தாரா உத்த தேடி
உனது தந்தை வந்தாரா உற்ற செய்தி சொன்னாரா?
தந்தை வந்தாரா
உனது தந்தை வந்தாரா உற்ற செய்தி சொன்னாரா?
தந்தை வந்தாரா உத்த தேடி.
மகனே மகனே
அழுவோம் ஒரு பாட்டு ஒன்று சூப்பராக இருக்கும். நீயே கண்டுபிடிக்க பாரு என்ன நிமிஷம்.
மகனே,
சூப்பராக பாடுவோம் பாரு.
உன்னை தேடி நாடி வந்தவன் நான் அல்லவாடா என் கண்மணியே.
உண்மைதான் அம்மா.
என் மனம் நோகிறது. ஒருவேளை நீ எங்க போன என்ன பண்ணத சொல்லு.
5:15.
இன்றைய தினத்திலே பாடசாலைக்கு சென்று வாடா மகளே என்று தெரிவித்தீர்கள் அம்மா.
6 7
ஆமா,
ஆனால் பாடசாலைக்கு செல்லாமல் மலைச்சாரலை சென்று விளையாடி
மூணு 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 இருக்குது. இப்போ அவங்க அம்மாவும் அழுதுட்டு போகிறது
நான்
கொண்டிருந்தேன் அம்மா.
இன்னும் பகவான் வரணும், சூரிய சந்திரன் வரணும்.
அப்பவே சொன்னேன், வனம் என்று சொல்லக்கூடிய அந்த காட்டிலே சென்றால் பலவித மிருகம் இருக்கும், பலவித பேய் பிசாசு இருக்கும்.
சூரிய சந்திரனா வந்து எதிர் நிற்கிறான்ல, அமாவாசையை மாற்றி வைக்கணும்ல.
அங்க ஏன் போகணும்? பள்ளிக்கூடம் போனோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும்.
ஆமாம் அம்மா.
சரி, அப்படி ஒருவேளை சென்ற அங்க என்ன ஆச்சு?
நான் சென்ற இடத்திலே அங்கு நான் ஒருவரை பார்த்தேன் அம்மா.
ஒருவரா?
ஆமா
யாருப்பா?
அம்மா, அப்பாவை பார்த்தம்மா.
எப்பா ராஜா, இவ்வளவு நாளா நானும் பார்க்கணும்னு நினைச்சிருந்தேன். ஆனா நீ காலகட்டத்துக்கு நீ போனதும் நல்லதுதான்.
ஏனம்மா?
அப்பாவை பார்த்துன்னு சொல்றேன், நீண்ட காலம் ஆயிட்டு நான் அவரை பார்த்து.
ஏமா நீ பார்த்துருந்தாலும் எதனா புரோஜனம் உண்டா? உன் பொண்ணு பார்த்து என்ன பண்ண போகிறாங்க அப்போ?
ராஜா அப்பான்னு சொல்றியே, தர்மராஜா வந்தாரு, பீமராஜா வந்தாரு, அர்ஜுனன் தந்தை வந்தாரு, நகுலர் வந்தாரு, சகாதேவ வந்தாரு.
அம்மா,
சொல்லு சொல்லு சொல்லுமா சொல்லு.
நீங்கள் சொல்லக்கூடிய ஐவரும் என்னை பார்க்க வரவில்லை அம்மா.
வந்துட்டாங்களா? போலான்னு கொடுப்பேன். அப்படியே
அவர்களை தவிர்த்து
வர வர அதங்க பிரச்சனையா போட்டு நீ பேச்சு கேட்கறதே இல்லை.
ஏனம்மா?
வா,
அம்மா
பட்டு நோச்சிடுவேன், பட்டு நோச்சிடுவேன், அடிச்சிடுவேன். என் கையும் நான் அடிக்க மாட்டேன். வாடி பட்டு. ஐவர் ராஜாக்கள் உன் தந்தை பெரியப்பா சித்தப்பா இருக்கிறாங்க.
ஆமாம் அம்மா,
அவங்கெல்லாம் நம்மளுக்கு சொந்தம் பந்தம், உன் ரத்தம்.
உண்மைதான்.
அவங்க வராத தந்தை வந்தாருன்னா யார் வந்து என்னடா அந்த பக்கம் திரும்பி போறா? டே டேய் கோயத்தால கவுத்துற மாதிரி. டேய்
புன்னகை சிரிப்போடு முகமான செந்தாமரை போல் இருக்கிறார்கள் அம்மா.
ராஜா, என் கணவர் வந்திருக்கிறா ஒரு சந்தோஷம்டா. என் மன நோவை செய்திடாதே.
இல்லை அம்மா,
யார் வந்தது என்று உண்மையை சொல்லு.
என்னை தேடி அஸ்தாவத்தை ஆளக்கூடிய என்னுடைய பெரிய தந்தை துரிய மகாராஜா வந்தார் அம்மா.
ஐயா, அந்த பாயாட்ட வந்தா, அந்த கொடுமாயாட்ட வந்தா, அந்த சித்திரகாலையாட்ட வந்தா, நாட்டுக்காலையாட்ட வந்தா, அந்த படுவாயாட்ட வந்தா, அவன் ஏன்டா வரணும்? நீ ஏன்டா பார்க்கணும்? நீ ஏன்டா காலுக்கு போன? ஐயோ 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 ஐயோ, என் தலையில கால் எடுத்து போட்டுடா பாய். அந்த கோர விகார கொடிய சட்டால அத்திராபுரத்தை படுவாய் அவன் ஏன்டா நம்ம தேடி வரணும்? என்ன காரணம்? அவன் எதுடா வரணும்? ராஜா,
அம்மா
நம்ம குடும்பத்துக்கு என்னவோ தீம்பு வந்து நேரம் போதுடா.
இல்லை அம்மா, நான் சொல்வதை கேளுங்கள் அம்மா.
ஏன்டா வந்தா
அம்மா ஏன்தானே தாயே அம்மா,
ராஜா? ராஜா,
ஏன்தானே தாயே நொந்திட இதுவே அம்மா,
ராஜா,
ஏகவிட எனக்கு தந்திடுவா அம்மா.
ஐயா,
அம்மா
நல்லா இப்போ தான் இப்போ தான் இப்போ தான் அந்த பாட்டு வரும்.
ராஜா,
எங்கள் அம்மா பாடுவாங்க.
ஏகவிடை ஐயோ
உனக்கு எங்கே பாட்டு பாடும்போது
அம்மா,
ராஜா,
என்னை தேடி வந்தாரே சொந்தமாய் துரிய
மகனே,
ஏண்டானை என்று அம்மா சூரன் என்று வந்தான் அம்மா நீ வெறிக்க
ராஜா,
யாரு?
அவர் பார்த்துங்கிறாரு, இதை கூப்பிட்றாரு அண்ணான்னு.
அந்த துருதி கொண்டவன் நெருங்கி நின்றிட,
நீ ஏன் முட்டி போட்டு தவமா
துருதி
ராஜா,
எங்கவா?
கொண்டவன் நெருங்கி நின்றிட, கருதி என்ன கருதி வந்திட அம்மா.
ராஜா, ராஜா,
பாதி தாராளமாக கால் நீட்டிப்பேன்.
எதுக்காடா உன்னை நான் பெற்றெடுத்த பாவி?
நான் சொல்வதை கேளுங்கள் அம்மா. நான் அப்படி மலைச்சாலையில் இருக்கும்பொழுது என்னுடைய தந்தையாக விளங்கக்கூடிய துரியோதனவர் வந்து என் பாதத்தில் விழுந்து வணங்கி வந்தார் அம்மா.
ஐயோ, என் வாய்தானே சொல்லுவேன். மகனே துரியல் வார நியாயத்தர
அம்மா அழாதம்மா. அம்மா
மகனே துரியல் வார நியாயத்தர
அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா.
மனார கொத்து மேலே
அழாதீங்க.
அப்பா
அம்மா
உந்தாரை
அம்மா அழாதீங்களம்மா.
எல்லாம் பாட்டு வரும், அந்த பாட்டு தான்.
மகனே, நீ உற்றதோ சேதியை நன்றி உரை, உற்றதோ சேதியை நன்றி உரை, உற்றதோ சேதியை நன்றி உரைத்திடும்.
அம்மா அம்மா அழாதீங்க அம்மா, அழாதீங்க அம்மா. அம்மா
என் வயிறு எரி அடா பாய் நடந்துக்கிறீங்க பாய்வோ.
அம்மா பெற்றாயே தாயே அம்மா போற்றாது இதுவே
ராஜா மகனே,
பற்றிய சகாதேவ தான் உரைக்க பற்றிய துரிய
மகனே,
நன்றியே என்னையே
உன்னையே
துணர் என்று வந்தான் அம்மா.
ஐயோ
அம்மா அம்மா
ராஜா,
நீ வீணுக்கு ஏனோ வாழ்ந்து கொண்டே,
நானா
வீணுக்கு ஏனோ வாழ்ந்து கொண்டே சூரி
பாட்டு
ஊருக்கு வயல ஊரா இருப்பார் அம்மா.
ராஜா,
சொல்லுவதை கேளுங்கள் அம்மா, அழ வேண்டாம், நான் போக வேண்டும்.
என்னப்பா என்ன நீ உரைக்கின்ற?
ஆக நீ அழ வேண்டாம், மாய துணை இருப்பார் அம்மா.
மாயன் இருப்பார் என்பதை நான் அறிவேனடா.
kattaikoothu சங்கமம்னு போட்டு பாருங்க.
இது நாள் முதலாய் ராஜா,
நம்ம ஊரில் நிறைய பசங்க உன் ஃப்ரெண்டு தான். இந்த அங்கேருந்து எல்லாருக்கும் தெரியும்.
அவர் எப்பேற்பட்டவர்?
எனக்கு தெரியாது கண்டிப்பாக.
எப்பேற்பட்டவர் அம்மா?
ஒரு இது கூட கேளுங்க பாருங்க. வெப்சைட்டு kattaikoothu சங்கமம். சேனல் தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
தெரியும்.
ஆ பார்த்துக்கியா?
அவருடைய கொள்ளுயிரே துரும்புக்குள்ளும் இருப்பார் என் மகனே.
kattaikoothu சங்கமம் இங்கிலீஷில் இருக்கும், தமிழில் இருக்கும். போன வருஷம் கிருஷ்ணன் தூது வந்தாங்கெல்லாம் இங்கே திருவள்ளுவர் ஃபுல்லாக இங்கே தான் எடுத்து போகிறாங்க. அது போன வருஷம் இங்கே கூத்தாரு.
இந்த பாட்டு மட்டும் இதே இடம் தான், அதே ஸ்கிரீன் துணி தான்.
நீ பேசுவதேது
கிருஷ்ணர் தூங்கி
விபரீத காணடா கண்மணியே.
அம்மா, அழுகிறம்மா.
இதுதான் நம்மளுக்கு உங்கள் ஊரில் இருக்குது.
ராஜா, நீ வீணுக்கு ஏறும் வாதிகள் பேசுற.
அம்மா,
ஐயா, வீணுக்கு ஏறும் வாதிகள் பேசுற. வீணுக்கு ஏறும் வாதிகள் பேசுற. கூவின மகன் தாய் வாக்குப்பாது.
அம்மா.
எல்லுக்குள் என்னை போல இருக்கின்ற பரபரவஸ்தி என்னுடைய அண்ணன் கண்ணபிரானடா. அவர் தூணிலும் இருப்பார், துருவிலும் இருப்பார், ஊனிலும் இருப்பார், உன்னிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார்.